வெளிநாடுகளில் பொதுமக்கள் ஒன்று கூடும் வகையில் சென்ட்ரல் ஸ்கொயர்கள் இருக்கு. இது பொழுதுபோக்குக்காகவும் ஹாப்பி ஸ்ட்ரீட் போன்ற ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறதுக்காகவும் பொதுமக்கள் ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்காகவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இதே போலவே chennai யிலும் central square உருவாக்கப்பட்டு வருது. chennai மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் chennai central ரயில் நிலையம் அருகே மத்திய சதுக்க திட்டத்தின் ஒரு பகுதியான ரூபாய் முப்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடியில் அழகுபடுத்தப்பட்ட சுரங்க நடைபாதையின் பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச்சில் திறக்கப்பட்டது. chennai central மெட்ரோ ரயில் நிலையம், ரிப்பன் building, ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, பூங்காநகர் ரயில் நிலையம் ஆகியவற்றை இணைத்து ஒரே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. நிழல் தரும் செடிகள், அழகிய செடிகள் மற்றும் நீரூற்றுகளுடன் இது அமைக்கப்பட்டுள்ளது. இவற்றில் புதிய நடைபாதைகள், காங்கிரீட் பெஞ்சுகள், மேசைகளுடன் கூடிய இருக்கைகள், இரண்டு பெருநிறுத்தங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு புறநகர், மெட்ரோ, தொலைதூர மின்சார ரயிலில் பயணம் செய்வோர் அமர்ந்து ஓய்வெடுத்து செல்கின்றனர். இது தற்போது chennai நகரின் அடையாளமாக மாறியுள்ளது. இந்நிலையில் இந்த இடத்திற்கு எதிரே central square டவர் என்ற இருபத்தி ஏழு மாடி கட்டிடம்.